அண்ணாமலையின் சவுக்கடி போராட்டத்திற்கு எதிராக பதிவு போட்டதால் அவரின் ஆதரவாளர்கள் பலர் போன் செய்து மிரட்டுவதாக சென்னை தெற்கு காவல் கூடுதல் ஆணையரிடம் sv sekar புகார் அளித்துள்ளார். அதை பற்றியான விரிவான பேட்டியை காணலாம்.
இருபத்தாறாம் தேதி என்னுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் அன்னைக்கு பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அந்த சவுக்கடி சந்திரகாந்தா சீன் ஒன்று அரங்கேற்றம் பண்ணார். அது வந்து இதை போன்ற ஒரு கோமாளித்தனத்தை தமிழக அரசியலிலோ இல்லை இந்திய அரசியலிலோ யாருமே பார்த்திருக்க முடியாது. ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சவுக்கால் அடிச்சுக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு கோமாளித்தனம். அவர் ஒன்றும் தமிழ்நாட்டு டிஜிபியோ இல்லை தமிழ்நாடு சென்னை கமிஷனரோ கிடையாது. அவர் எதுக்கு அந்த பொறுப்பு ஏற்றுக்கணும்? ஒருவேளை அந்த குற்றவாளி அவருக்கு உறவா, இல்லை அவருக்கு தெரிஞ்சவங்களா, இல்லை ஒருவேளை அவர் இந்த குற்றம் தண்டிக்கப்பட்டோன்னே அவரை பிஜேபியில் எடுத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இரநூத்தி அறுபத்தி ஒரு கிரிமினல்ஸ் இருக்காங்க, சரி இரநூத்தி அறுபத்தி ரெண்டாவது சேர்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கலாம். ஆனால் ஒரு விமர்சனம் என்பது யாருக்கும் உண்டான உரிமை. அது தரம் தாழ்ந்து விமர்சிக்காமல் எல்லாம் விமர்சிக்கலாம். இந்த சவுக்கடி தான் ஒரு தலைவருக்கு தகுதியான ஒரு இடம் என்றால் தமிழ்நாட்டுல நடிகர் எம் எஸ் பாஸ்கருக்கு தான் பாஜக தலைவர் பதவி கொடுக்கணும்னு நான் சொன்னேன். அவர் தான் நல்லா ஆடிக்கினே சவுக்கால் அடிச்சுக்கிறார் ஒரு படத்துல, ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பார். இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, என்னுடைய செல் நம்பரை கொஞ்சம் அளவு கடந்த அண்ணாமலை அடிமை யாரோ ரெண்டு மூணு பேர் என்ன பண்ணிட்டாங்க, இதுதான் sv sekar number, அவரை கொஞ்சம் பக்குவமா செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு போடுறாங்க. அதாவது சோசியல் மீடியா இருக்கு, என்ன வேணா பேசலாம்ங்கிறத தாண்டி அடுத்தவருடைய தொலைபேசி எண்ணை அவர் அனுமதி இல்லாமல் போடுவது சட்டப்படி குற்றம். கொஞ்சம் வந்து ஆத்திரத்துல புத்தி பேதலிக்கும் போது தவறுகள் நடப்பது சகஜமான ஒரு விஷயம். அதுக்கு பிறகு பார்த்தா எனக்கு சாதாரணமாக ஒரு நாளைக்கு நூறு இரநூறு கால்ஸ் வரும். இதுக்கப்புறம் ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு கால்ஸ் வருது, வாட்ஸ்அப்ல வருது, இதுல வருது, வந்துகிட்டு இருக்கு. நமக்கு ரெகுலரான கால்ஸ் அட்டன் பண்ணவே முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, நான் என்ன பண்ணேன், நம்ம சிலதெல்லாம் மேனேஜ் பண்ணோம், இதெல்லாம் சகஜம். ஏன்னா நானே பொது வெளியில என்னுடைய நம்பரை கொடுத்துருக்கேன். ஏன்னா யாருக்காவது ஏதாவது உதவி தேவைப்படணும். அன்னைக்கு ஒரு டைரக்டர் ஒருத்தருடைய ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க. காலத்தில் ஏழு மணிக்கு சொன்னாங்க, எட்டரை மணிக்குள்ள அவரை வந்து ஓமந்தூராரில் அட்மிட் பண்ணி இமீடியட்டாக அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். அந்த மாதிரி உதவி செய்வதற்கு தான் என் நம்பரை கொடுத்துருக்கேனே தவிர யார் வேணா என்னை வந்து திட்டுங்கடான்னு சொல்றதுக்கு இல்லை. ஸோ இது தெரிஞ்சுக்கணும். ஒரு வாலண்டரி ரிட்டையர் ஆன ஒரு போலீஸ் தலைமையில் நடக்கக்கூடிய ஒரு கட்சியில் இப்படி சட்ட மீறல்களை நான் பண்ணுவேன், உன்னால் என்ன பண்ண முடியும் பார்க்கலான்னா அதுக்கு உண்டான பிரதிபலன்களையும் எதிர்பார்த்து அவங்க தான் செய்யணும். இல்லை அதை வந்து அதுக்கு உண்டான தண்டனை இருந்தால் அந்த தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். என்ன பண்ணினாலும் அவ அண்ணாமலை சவுக்கால் அடிச்சுக்கிட்டாலும் தீ மிதிச்சாலும் அவர் வந்து ஒன்றும் ஒரு வெறும் அண்டர்வேரோட மாத்திரம் இப்போ தமிழ்நாடு முழுக்க நான் சுற்றிட்டு வரேன்னு சொன்னால் கூட பிஜேபி தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கூட இருபது இருபத்தாறில் ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது. நாற்பதுக்கு நாற்பது வரும்னு பேசினார். கடைசியில் பன்னெண்டு இடத்துல டெபாசிட்டு போச்சு. நாற்பது சீட்டும் வாஷ் அவுட் ஆச்சு. வெறும் வாய் தான் வேலை செய்யும் அண்ணாமலைக்கு, செயல் ஒன்றுமே கிடையாது. இதில் பேசினாங்களே ஒருத்தர் கூட பாஜக நிர்வாகி என்கிட்ட பேசலை. ஏன் இப்படி? ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும் இவ்வளோ அபத்தமாக பைத்தியக்காரத்தனமாக இருக்கக்கூடிய ஒரு முட்டாள் தலைவனை போய் போட்டிருக்காங்களே நம்ம கட்சியில் அப்படின்னு. நான் எல்லாத்தையுமே நான் வந்து பிஜேபியில் இல்லாவிட்டால் கூட இன்றைக்கும் நான் என்னுடைய என்னுடைய கருத்துக்களை நேரடியாக நம்முடைய பாரத பிரதமர் அவருக்கு நான் அனுப்பிச்சி விடுறேன். அவ்வளோதான். தமிழ்நாடு நல்லா இருக்கணும். இது பாலிடிக்ஸ் பண்ணலான்ற பாலிடிக்ஸ் பண்ணுற இடமே இல்லை. அந்த பாலிடிக்ஸ் ஒரு குற்றவாளி யாராக இருந்தாலும் அந்த குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டியவன். அதுவும் அந்த பெண்கள் விஷயத்தில் நடந்து கொள்ளக்கூடிய பாலியல் குற்றவாளிகள் மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டியவன். எனக்கு அதில் மாற்று கருத்தே கிடையாது. இதெல்லாம் வந்து அந்த அரபு நாடுகளில் இருக்கிற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், அப்போ தான் அது சரியாக வரும். ஆனால் என்னன்னா எய்ட்ஸ் மாதிரி தான், இது எனக்கு வராது மற்றவங்களுக்கு வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த தப்பு பண்ணுறது. அதுதான் ஒரு இருபது வருஷம் முன்னாடி சென்னை கமிஷனர் சொன்னார், உங்கள் வீடெல்லாம் இருட்டாக வச்சுக்காதீங்க, வீட்டை சுற்றி விளக்கு இருக்கட்டும் அப்படின்னார். அன்றைக்கி நான் என் வீட்டை சுற்றி ஒரு பத்து லைட் போட்டேன். நைட் டயத்தில் அந்த டென் லைட்ஸ் எரிஞ்சிக்கிட்டே தான். சிசிடிவி வைக்கணும், நாங்கள் சிசிடிவி வச்சோம். பாதுகாப்புங்கிறது நம்மளும் ஜாக்கிரதையாக இருக்கணும், அதுதான் முக்கியம். அதுதான் சொல்கிறேன், எந்த பெண்ணாக இருந்தாலும் அது யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு நாம் வந்து ஆண்கள் தான் வைக்கப்படணும். அதை அதுதான் உடனே இதை போலீஸ் பார்க்க மாட்டாங்களே. நமக்கு இருக்கிற போலீஸ் ஃபோர்ஸ்லேயும் பாக்கி இதுலேயும் சுய கட்டுப்பாடும் சுய ஒழுக்கமும் இருந்தால்தான் சமுதாயம் நன்றாக இருக்கும். நான் ரொம்ப வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன், பள்ளிக்கூடங்களில் கல்வியை போதிப்பதை விட ஒழுக்கத்தை அதிகமாக மாணவர்களுக்கு போதிக்க வேண்டும். அப்போ தான் அடுத்த தலைமுறை சமுதாயம் மிக சிறப்பாக இருக்கும். இப்போ அண்ணாமலைக்கு நாலு நம்பர் இருக்குது. ஒரு நிமிஷம் ஆகுமா நான் கொடுக்குறதுக்கு? ஆனால் எத்தனை நம்பர் அண்ணாமலைக்கு இருந்தாலும் ஒரு நம்பர் கூட அவர் எடுக்க மாட்டார். அவருக்கு அஞ்சு அசிஸ்டண்ட்டு, அண்ணன் குளிக்கிறாரு, தூங்குறாரு, இது மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர நான் தைரியமாக எந்த ஃபோன் வந்தாலும் எடுப்பேன். ஏன்னா நான் கரப்டட் பர்சன் கிடையாது. அண்ணாமலை எடுக்க சொல்லுங்கள், ஃபோன் அடித்தா டைரெக்டாக எடுத்து பேச சொல்லுங்கள், பேச மாட்டார். நேற்றுக்கு கூட பார்த்தேன், ஏதோ ஒரு இடத்துல ஒருத்தர் தலைவர் சொல்கிறாரு, என் நான் வந்து ஆஃபீஸ் ஆரம்பிச்சிருக்கேன் வாங்க அப்படின்ட்டு லேண்ட்லைன் நம்பர் கொடுக்குறாரு.
ஏன் செல்போனுக்கு எதுக்கு இருக்கு? நம்மளை தொடர்பு கொள்ள தானே. அப்படி என்ன அடையாளத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு நான் ஒளிஞ்சு இருப்பேன்? ஆ, எனக்கு நீங்கள் வேணும், உங்களுக்கு நான் வேண்டாமா அப்படின்னா என்ன? எனக்கு அது புரியலை. நடிகர்களாக இருக்கட்டும், ரசிகர்கள் வேணும், அது வேணும், ஆனால் நம்பர் கொடுக்க மாட்டேன். பிஏ அவன் பிஏ அவனுடைய பிஏ அவனை பாரு அப்படின்னா எப்படி சரியாக வரும்? உறுப்பினர் எண்ணிக்கை அளவுக்கு வந்திருக்கும். ஏன் திருப்பி கேட்டு சந்தோஷப்படுறீங்களா? அவங்களே ஒரு கோடி உறுப்பினர் பண்ணுறேன் நாங்கள், கட்சியில் என்னாச்சு? இன்னும் இருபது லட்சம் கூட வரல, அதனால நாற்பது லட்சம்னு போட்டிருக்காங்க. வராது. ஏனென்றால் எப்பொழுதுமே நான் செய்த சாதனைகளை சொல்ல வேண்டும், அல்லது செய்ய போகின்ற நல்லவைகளை சொல்ல வேண்டும். அதை விட்டுட்டு எப்போ பாரு இந்து முஸ்லீமு, இது ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை, நம்ம சண்டை போடுறதுல ஒரு பத்து பேராவது செத்தாதான் ஓட்டு வரும், இந்த மாதிரி மனோபாவம் உடையவர் தான் அண்ணாமலை. அதனால் தமிழகத்தில் அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் பாஜக வளருவதற்கு வாய்ப்பே கிடையாது. பெண்களுக்காக போராடுறேன்றாரு. இதே கேசவ விநாயகத்தின் மேலே இந்த பாஜகவில் இருக்கக்கூடிய கேசவ விநாயகர் நூற்றி அறுபத்தி ஏழு பெண்கள் புகார் கொடுத்துருக்காங்கன்னு தினமலர்லேயே ரெண்டாவது பக்கத்தில் போட்டு விசாகா கமிட்டி அமைக்கணும்னு வந்தது ரெண்டு வருஷம் முன்னாடி. அவரும் இங்கேயே தான் இருக்கார். எதற்காக சொல்கிறேன், நான் சின்ன வயசுலேருந்து அந்த கோஎஜுகேஷனில் படிக்கிற பசங்கள்லாம் நல்லா இருப்பாங்க, வாடா பொடின்னு பேசிக்கிட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படியே பெண்கள் வாடியே இல்லாத வளர்றவங்களுக்கு திடீர்னு லேசாக அந்த புடவை நுனி பட்டோன்னே சிலிர்த்து எழுந்துருவாங்க. அது இருக்க வேண்டியதில்லை. எப்போதுமே செக்ஸ் தான் வாழ்க்கை இல்லையா? அதை தாண்டி ஒரு சகோதரியாக பார்க்கலாம், ஒரு நண்பியாக பார்க்கலாம். அப்படி தான் நான் சினிமாவில் அறுபது ஹீரோயினுக்கு தாலி கட்டிருக்கேன், எல்லாரையுமே வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டேன். சினிமாவில் நடித்தவங்கெல்லாம் ஒழுக்கமாக தான் இருக்காங்க. அரசியலில் இருக்கும்போது தான் இந்த மாதிரி அறவேக்காடுகள்லாம் தலைவராக வரும்போது பிரச்சனைகள் தவிர.